ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா வளையலாக காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, அக்கா பொண்ணுக்கு 7வது மாதம் வளகாப்பு தான். அதுதான் வளையல் வாங்க வந்தோம். வளையல் வாங்கிட்டு அப்படியே ஜங்ஷன் போயிட்டோங்க சென்னை போகிறதுக்கு. அங்கே போனால் நமக்கு முன்னாடி 100 பேர் நிற்கிறாங்க. 6 மணிக்கெலாம் போயிட்டோம். சரி பரவாயில்ல, உட்கார இடம் கிடச்சா போதும்னு நினச்சி போயாச்சு. உட்காரவும் இடம் கிடச்சிருச்சு. பிள்ளைங்களுக்கு தான் ஒரே ஜாலி சென்னை போகிறதுனால. அப்படியே பார்த்திங்கன்னா அக்கா வந்திருந்தாங்க. அக்கா பொண்ணு, அப்புறம் அண்ணி, அண்ணன் பசங்க 2 பேரும், அப்புறம் அக்கா பையன், பெரிய அக்கா பையன் வந்திருந்தான். அப்புறம் நான், பாப்பா எல்லோரும் தான் அந்த நைட் டைம் ட்ராவல் இருந்துச்சு. ஆனால் நம்ம எப்போயுமே அன்ரிசர்வ்ட்லேயும் போயிருக்கோம், ரிசர்வ்ட்லேயும் போயிருக்கோங்க. ஆனால் பசங்களை வச்சுட்டு போகிறதுனால அன்ரிசர்வ்டில் போகிறது கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்தது நைட் டயத்தில். இன்னும் கொஞ்சம் போக போக அடுத்து ஆளுங்களும் ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் கூட்டமாகவே இருந்துச்சு. பாவம் அக்கா தான் வந்து நான் வேலைக்கு போயிட்டு வந்து கிளம்புறதுனால அவங்களுக்கு தான் ரொம்பவே டயர்டாக இருந்துச்சு. அவங்க உட்காந்து உட்காந்து பார்த்தாங்க. அப்படியே கீழே இறங்கி படுத்துட்டாங்க. சரி நானும் அப்படியே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு நானும் லாஸ்ட்டாக கீழே இறங்கி உட்காந்துட்டேங்க. ஃபைனலாக வீட்டுக்கே போயிட்டோம். ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.